நவராத்திரி வெற்றிகரமாக 2 நாட்கள் முடிந்து மூன்றாவது நாளில் நம்ம இருக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய வீட்டில் வழக்கம் போல் நவராத்திரிக்கு வழிபாடு செய்து அம்மனை வழிபட்டால் நமக்கு பாதுகாப்பு வழங்கும் கவசமாக அமையும். மேலும் எவரும் நமக்கு எதிரியாக இருக்க துரோகி போல் நடந்தாலும் அவர்கள் நம்மை விட்டு விலகி போய்விடுவார்கள். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளிலும் அம்மனுக்கு ஒரே விதமான வழிபாடுகளை தருவதற்கான வழி வழிவழியாக உண்டு. இந்த நாளில் செப்டம்பர் 24ஆம் தேதி புதன்கிழமை அன்று நாம் அம்மனை வாராகி அம்மனாகவும் மற்றும் துர்க்கையை சந்திரகாந்தா என்ற பெயரில் வழிபட வேண்டும். இது நமக்கு கண்ணால் தெரியாத எதிரிகளையும் துரோகிகளையும் நம்மை விட்டு விலகச் செய்யும். இந்த வழிபாட்டை மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். வழிபாட்டில் நீல நிற துணியை கலசத்திற்கு பயன்படுத்தி அலங்கரிக்க வேண்டும். இது வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு நீல துணியுடன் தாம்பாளம் வழங்கும்போது அதிக பலன் தரும். நைவேத்தியமாக பலாப்பழம், காராமணி சுண்டல், சர்க்கரை பொங்கல், வேக வைத்த கிழங்குகள் போன்றவற்றையும் வைத்து அம்மனை அங்கீகரிக்கலாம். அம்மனின் அர்ச்சனை செய்யும்போது சம்பங்கி, செண்பகம் மற்றும் துளசி இலைகள் பயன்படுத்தலாம். இப்போது வழிபாடு செய்யும் போது கலசம் அல்லது அம்மன் படத்தின் முன் 3 நெய் தீபங்களை கிழக்கு திசை நோக்கி ஏற்றவும். அதன்பின் வாராகி அம்மனின் மந்திரமான ஓம் நமோ வராகி தேவியே சரணம் சரணம் என்ற மந்திரத்தை 108 முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு துர்க்கையின் மந்திரமான ஓம் ஸ்ரீ சந்திரகாந்தாயை நமஹ என்ற மந்திரத்தை 54 முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். கற்பூர தீபம், தூப ஆராதனைகளை செய்து வழிபாட்டை நிறைவு செய்யுங்கள். வழிபாடு முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்த சுமங்கலிகளுக்கு நெய்வேத்தியமும் தாம்பூலமும் வழங்கி ஆசீர்வாதத்தை பெறுங்கள். இந்த வழிபாடு உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பை வழங்கி நன்மைகளை கிட்டும். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணை தானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.